ஜெய் பாலா. பாலா கடாட்சம் நண்பர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் மீண்டும் திருவாசகத்தேனை பருக ஆரம்பிக்கலாம். அதற்கு முன் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும், என்னுள் இருந்து என்னை ஆட்சி கொண்டு பாதுகாத்து வரும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கும், என் அப்பன் சர்வேஸ்வரனுக்கும், என்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும், எனக்கு இந்த திருவாசகத்தேனை பருக கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுகின்றேன். என்றென்றும் இந்த திருவாசகம் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும் என்பதில் எந்தவித உணர்வாலும் இதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உணர்வு இந்த திருவாசகம். எல்லோரும் இதை படித்து பயன்பெறலாம். அதற்கு முன் பகவானுடைய பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அனைத்து குருமார்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். அடுத்து திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சிவனை எப்படி போற்றுகிறாருங்கிறதை பார்க்கலாம். கண்நூதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். எவ்வளோ அழகா சொல்லியிருக்கிறார் பாருங்க. கண்ணூதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி, அதாவது கருணை நிறைந்த கடவுளான ஈஸ்வரா, நெற்றியில் கண்களை படைத்த இறைவன், நெற்றியில் அவருக்குத்தான் கண்கள் இருக்கிறது. எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, அவனுடைய எண்ணிக்கையை அளவிலேயே சொல்ல முடியாது, அது எல்லையில்லா ஆனந்தம். கழல் இறைஞ்சி கெஞ்சி, கழல்னா கெஞ்சி, அவனிடம் கெஞ்சி, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியா, விண்ணுலகம் மண்ணுலகம் எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள்.
அப்படி ஒளி பிளம்பாக காட்சி தருகிறான். அதற்கு ஆதாரமா திருவண்ணாமலையே நாம் சொல்லலாம். சாட்சாத் பரமேஸ்வரன் ஒளி பிளம்பாக அங்கு அருள்பாலித்து வருகிறார். எண்ணிறைந்து எல்லா இல்லாதானே நின் பெருஞ்சீர், எல்லையில்லாத இருப்பவனே, உன்னுடைய கருணையை நான் என்னவென்று சொல்லுவேன். அத்தனை பேருக்கும் ஒரே சீராக அருள் புரிகிறாயே. பொல்லாவினையின் புகழுமாறு ஒன்றறியேன். இந்த பொல்லா வினைய என்னை விடுவிச்சாயே, இந்த வினையை விடுவிச்சதை நான் எப்படி உன்கிட்ட புகழ்ந்து நான் சொல்லுவேன் சர்வேஸ்வரா அப்படின்னு அவர் அவ்வளவு அற்புதமாக சிவபெருமானை புகழ்ந்து தள்ளுகிறார். மீண்டும் அந்த பாடலை கவனிக்கலாம். கண்ணூதலான் தன் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். அடுத்து நம்மளோட பிறப்பை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு, அதையும் பார்த்துடலாம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். இதுலயே நமக்கு புரிஞ்சாச்சு இதோட அர்த்தம். இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை அது சொல்வதில் அடியனுக்கு பாக்கியம் கிடைத்தது நினைத்து சொல்கிறேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, புல்லாக பூடாய் புழுவாகி மரமாகி இத்தனை பிறப்பு, எத்தனை பிறவி ஜென்மம், மிருகமா பறவையா பாம்பாகி கல்லா கூட பிறந்திருக்கிறாங்க. நமக்கு அகலிகைகள் கூட கல் சாபம் பெற்று விமோச்சனம் அடைந்த கதையை கேட்டிருக்கோம் இல்லையா? அப்படி கூட கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராகி தேவராகி இப்படி ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த பிறப்பு தாவர சங்கமத்துள் இத்தனை ஆசையும் அசையாத அசையும் அசையாத பிறப்பாக பிறந்திலேத்தேனே, எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். இப்படிப்பட்ட பிறவியெல்லாம் எடுத்து நான் சலித்து விட்டேன் எம்பெருமானே, இப்படிப்பட்ட என்னை காத்து ரட்சிச்சாயே, நான் என்னவென்று சொல்வேன் என்று மாணிக்க வாசகர் திரும்ப திரும்ப அந்த சிவபெருமானை புகழும் விதத்தை எத்தனை விதமாக சொன்னாலும் தகும். மீண்டும் அடுத்த பகுதியில் நாம் திருப்பி சந்திக்கலாம். அதற்கு முன் மீண்டும் ஃபுல்லாகவே பார்க்கலாம்.
கண்ணூதலான் தன் கருணை காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் நின் பொன் திருவடிகள் பற்றிவிட்டேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். ஜெய் பாலா.